ayila மீன் பொரிச்சது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மீனை கடையில் அப்படியே முழுசாக வாங்கிட்டு வந்து நம்மளே க்ளீன் பண்ணி நம்மளே செய்ய போகிறோம். அந்த செதில்கள் எல்லாம் ஓரத்தில் இருக்கிற செதில்கள் மட்டும் கட் பண்ணிவிட்டு, வாலை கட் பண்ணிவிட்டு, கீழ்ப்பகுதியில் மீனோட கழுத்து பகுதியில் காது பகுதியிலெல்லாம் அந்த செதில்கள் இருக்கும். அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நம்ம வந்து வெட்டி எடுத்துடலாம். அதெல்லாம் தொண்டையில் வந்து நம்ம அப்படியே வச்சு பொரிச்சிட்டோம் அப்படின்னா தொண்டையில் வந்து சிக்கிரும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. தலைப்பகுதி இப்படி ரெண்டாக பிரித்தாலே உள்ளே இருக்கிறத நம்ம பிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக வந்துடும். இப்போது இந்த அதோட உதடு பகுதியில் இருக்கிற அந்த கருப்பு தன்மையை மட்டும் வெட்டி விட்டுட்டு அதை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சா. இப்போ ஒரு கீரல் போட்டு விட்டுருங்க மசாலா பிடிக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க, க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே ஒன்று ஒன்றா பண்ணி எடுத்துட்டோம். அண்டு வந்து மீன் ஃப்ரை மசாலா அண்டு பெப்பரு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஒன்றுமே ஆட் பண்ணல. அந்த மசாலாவை அப்படியே அப்ளை பண்ணி எல்லா மீன்லேயும் எல்லா பகுதியிலையும் படுற மாதிரி மசாலா பிடிக்கிற மாதிரி பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருங்க. ஓகே, இப்போ ரெடி. இது ஒன் ஹவர் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருங்க. பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி தோசைக்கல்லையே ட்ரை பண்ணிங்கன்னா போதும், நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். முருவலாக வரணுன்னா தோசைக்கல்லில் தான் நம்ம போட்டு எடுக்கணும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.